கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 15வது வசனத்தில் பார்க்கின்ற பொழுது, ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பாலகனுக்கு இரங்காமல் போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. உண்மையாகவே தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை மறக்காதவராக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்கவும், நம்முடைய வாழ்க்கையில் உயர்வை தந்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போம், அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.